புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி தபால் நிலையத்தின் முன்பு மத்திய அரசின் 3 வேளாண் சட்டங்களை எதிர்த்து அனைத்திந்திய விவசாய சங்கத்தின் ஒன்றிய செயலாளர் மாதவன் தலைமையில் போராட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி ஒன்றியம் தபால் நிலையம் முன்பு மத்திய அரசு கொண்டு வந்துள்ள 3 வேளாண் திருத்த சட்டத்தை கண்டித்து நாடு முழுவதும் பல்வேறு தரப்பினர் தங்களது எதிர்ப்பினை தெரிவித்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி தபால் நிலையம் முன்பு அனைத்திந்திய விவசாய சங்கத்தின் சார்பாக ஒன்றிய செயலாளர் மாதவன் தலைமையில் பழனியப்பன் முன்னிலையில் வேளாண் திருத்தச் சட்ட நகல்களை தீயிட்டு கொளுத்தி தங்கள் எதிர்ப்பினை தெரிவித்தனர். கரம்பக்குடி காவல்துறையினர் தடுப்புகள் அமைத்து அவர்களை தடுத்து நிறுத்தினர். ஆர்ப்பாட்டத்தில் கரம்பக்குடி ஒன்றிய செயலாளர் அன்பழகன், சாமி ஐயா வீரமுத்து, தங்கச்சாமி, சுப்பிரமணியன் ஆகியோர் பங்கேற்றனர்.
மத்திய அரசு மோடி அரசு, மத்திய அரசு மோடி அரசு, ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். விவசாயிகளை பாதிக்கின்ற மத்திய அரசு மோடி அரசு,
மத்திய அரசு மோடி அரசு,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
வேளாண் மசோதா சட்டத்தை
வேளாண் மசோதா
போதும் போதும், இங்கே வாங்க, கொஞ்சம் வாங்க. கை நீட்டி நில்லுங்க. அப்படி கை நீட்டுற தூரத்தில் நில்லுங்க, ரொம்ப எட்டி போகாதீங்க.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். போராட்டம், போராட்டம்,
போராட்டம், போராட்டம்,
போராட்டம், போராட்டம்,
போராட்டம், போராட்டம்.
விவசாயிகள் சங்கம் நடத்துகின்ற, விவசாயிகள் சங்கம் நடத்துகின்ற மசோதா சட்டத்தை
விவசாயிகள் சங்கம் நடத்துகின்ற, வேளாண் மசோதா சட்டத்தை
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
மத்திய அரசு மோடி அரசு,
மத்திய அரசு மோடி அரசு,
மத்திய அரசு மோடி அரசு,
மத்திய அரசு மோடி அரசு.
பேச்சுவார்த்தை நடத்து, பேச்சுவார்த்தை நடத்து. போராடுகின்ற விவசாயிகளோடு, போராடுகின்ற விவசாயிகளோடு பேச்சுவார்த்தை நடத்து, பேச்சுவார்த்தை நடத்து. மத்திய அரசு மோடி அரசு,
மத்திய அரசு மோடி அரசு,
மத்திய அரசு மோடி அரசு,
மத்திய அரசு மோடி அரசு,
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய்.